அனைவருக்கும் வணக்கம். சிந்திக்க பழகு நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம பரமார்த்த ஒரு கதை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, அதில் அடுத்தது என்னன்னு பாருங்களேன். பேயா ஆடா. ஊர் மக்கள்லாம் வந்து கொடுக்குற தான தர்மத்தில் தான் என்ன செஞ்சாங்க, பரமார்த்த குரு அவங்க சீடர்களும் பொழுதை போக்கி சாப்பிட்டுட்டு இப்படி உட்காந்துருந்தாங்க. ஆனால் அதில் ஒரு நாள் என்ன பண்ணாராம், பக்கத்து கிராமத்து மிராஸ்தார் ஒருத்தர் ஆட்டுக்குட்டி தரேன் அப்படின்னு சொன்னாராம். அதை நீங்கள் விற்று சாப்பிட்டாலும் சரி, இல்லை அதை சமைச்சு சாப்பிட்டாலும் சரி, நீங்கள் வந்து வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி paramartha guru என்ன பண்ணாராம், சீடரில் ஒருத்தன் மிலேச்சனை அனுப்புனாராம். சரி போய் அந்த ஆட்டுக்குட்டியை வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு மிலேச்சனை என்ன பண்ணான், சரி ஐயா நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அந்த ஊருக்கு புறப்பட்டானான். போயிட்டே இருக்கும்போது 3 திருடர்கள் அவனை வந்து பார்த்துக்கிட்டே இருந்தாங்களாம். அவன் வந்து ஒரு மாதிரி தினுசாக நடந்து போயிட்டு இருந்தானா. சரி அவன் எப்படி இருந்தாலும் இந்த பக்கம் தான் வருவான், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருந்தாங்களாம். அவன் என்ன பண்ணான், திரும்பி வரும்போது ஒரு ஆட்டுக்குட்டியை தன்னோட தோலில் போட்டுட்டு தூக்கிட்டு வந்தானாம். அப்படி தூக்கிட்டு வரும்பொழுது இந்த மில்லச்சனை பார்த்து, ஏ இந்த ஆட்டுக்குட்டியை நம்ம எப்படியாவது நம்ம வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி இந்த திருடனுங்க 3 பேரும் முடிவு பண்ணானுங்களாம். அதில் முதல் திருடன் என்ன பண்ணானா, போய் அந்த மில்லச்சன்ட்ட பேச்சு கொடுக்குற மாதிரி பேச்சு கொடுத்து, என்னப்பா ஒரு பன்னிக்குட்டியை போய் தூக்கிட்டு போற அப்படின்னு சொன்னோன்னே, இது ஒன்றும் பன்னிக்குட்டி இல்லைங்க, இது வந்து ஆடுதான் அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு கொஞ்சம் தூரம் போய் நடந்து போயிட்டானாம். இவங்க என்ன நம்ம ஆடு தானே தூக்கிட்டு வரோம், என்ன பன்னிக்குட்டிங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம். அடுத்தது இன்னொருத்தன் வந்தானா. மில்லச்சனை பார்த்து ரெண்டாவது திருடன் வந்து, நீ என்னப்பா இவ்வளோ வித்தியாசமா இருக்க, நாய்க்குட்டியை போய் தோலில் தூக்கிட்டு போற அப்படின்னு சொன்னோன்னே அவனுக்கே ஒரே சந்தேகம் வந்துருச்சான். சரின்னு கீழே இறக்கி பார்த்தானாம். சே சே நம்ம ஆடு தான் தூக்கிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணா, திரும்ப கொஞ்சம் தூரம் நடக்க ஆரம்பிச்சானா. நடக்க ஆரம்பிச்சோன்னே மூணாவது திருடன் வந்தானா. மூணாவது திருடன் வந்து மில்லச்சனை பார்த்து, என்னப்பா கண்ணுக்குட்டிக்கு என்ன உடம்பு சரியில்லையா, நீ வந்து இப்படி தூக்கிட்டு போறியே, வயிற்றாட்டு எதுவும் தூக்கிட்டு போறியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அவனுக்கே ஒரே சந்தேகம் வந்துருச்சான். என்னடா இது, ஒருத்தன் என்னன்னா பன்னிக்குட்டிங்கிறான், ஒருத்தன் நாய்க்குட்டிங்கிறான், இவன் என்னன்னா கண்ணுக்குட்டிங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் தப்பா எதுவும் தூக்கிட்டு வரோமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு அந்த ஆட்டுக்குட்டி என்ன பண்ணானா, கீழே இறக்கி விட்டானே அது என்ன ஆயிடுச்சு, கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டே இருந்ததுதான். நடந்து போயிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அந்த 3 திருடன்களும் ஒன்னா போய் சேர்ந்து அந்த ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டானுங்களாம். ஆஹா, இன்னைக்கு நமக்கு தாண்டா நல்ல வேட்டை, அவன் ஏமாந்துட்டான் பத்தியா, அவனை எவ்வளவு நிமிஷத்துல ஏமாத்த, சரியான முட்டாளா இருப்பான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருடனுங்க 3 பேரும் சந்தோஷமா போயிட்டாங்களாம். ஆனா மிலேச்சரன் வந்து என்ன பண்ணா, வெறும் கையோட தான் அந்த ஆசிரமத்துக்கு போனானா. பரமார்த்த குருகிட்ட போய் சொன்னானா, ஐயா, நான் வந்து ஆட்டுக்குட்டி தான் வாங்கிட்டு வந்தேன். ஆனா 3 பேர் என்னை பார்த்து இது என்ன ஆடா நாயா பன்னிக்குட்டியா அப்படின்லாம் கேட்டாங்க. ஆனா எனக்கு பயம் வந்துருச்சு. சரி நம்ம ஏதோ பேயே வந்து தூக்கிட்டு வந்துடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு பேயாவா ஆடா என்னன்னு சொல்லி பயந்துட்டு நான் என்ன பண்ணேன், அதை இறக்கி விட்டுட்டு வந்துட்டேன் ஐயா. உயிர் தப்பிச்சா போதுன்னு வந்துட்டேன், என்னை எதுவும் சொல்லாதீங்க ஐயா அப்படின்னு சொல்லி சரணடைஞ்சானாம். சரி சரி, நீ உயிரோட வந்ததே போதும், சரி வா நம்ம இருக்கிறத சாப்பிட்டுட்டு தூங்கலாம் அப்படின்னு சொல்லி பரமார்த்த குருவும் அவரை மன்னிச்சு விட்டுட்டாராம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.